Hi friends, welcome to Nithra Dhruv channel. நான் எல்லாருக்குமே பூ வைக்கிறதுனா ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் நிறைய பேருக்கு பூ கட்ட தெரியாது. ஈஸியாக பூ கட்டுறது எப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். பெரியவங்க மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி பூ கட்டினீங்கன்னா கண்டிப்பாக சின்ன குழந்தைங்க கூட ஈஸியாக கட்டிடுவாங்க. இப்போ பூ கட்டுறதுக்கு வந்து ஒரு சேர் மட்டும் இருந்தால் போதுங்க. நம்ம இப்போ பூ கட்டுறதுக்கு நூல் எடுத்துக்கலாம். பூ கட்டுறதுக்கு தேவையான அளவுக்கு நூல் எடுத்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவு நூல் எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த நூலை வந்து நம்ம ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கணும். ரெண்டாக மடித்து எடுத்துக்கோங்க. நூலோட எண்டை வந்து ரெண்டையும் சேர்த்து ஒரு நாட் போட்டுக்கணும். பாருங்கள், நூலை எடுத்தோன்னா இந்த மாதிரி ரெட்டையாக வரணும் நூல், அப்படி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற நூலோட இன்னும் ஒரு நூல் சேர்த்துக்கணுங்க. அந்த நூல் வந்து நம்ம ஃபோல்டு பண்ணி எடுத்த நூலோட கொஞ்சம் நீளமாகவே எடுத்துக்கணும். நம்ம சிங்கிளாக எடுக்கிற நூல் வந்து நம்ம ரெட்டையாக எடுத்த நூல் அளவுக்கு, அதுக்கப்புறமா அதில் பாதி அளவுக்கு கூடுதலாக எடுத்துக்கோங்க. இப்போ ஃபோல்டு பண்ணி எடுத்த நூலோட ஓரத்தில் வந்து ஒரு நாட் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இதை வந்து சேரோட கால் உள்ள விட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதுலேயும் ஒரு நாட் நம்ம போட்டு எடுத்துக்கணும். ஏன்னா சேரோட காலில் இருந்து நூல் வந்து கலண்டு கீழே வரும். அதனால் ஒரு நாட் போட்டு எடுத்துக்கலாம். இதில் நம்ம நாட் போடும்போது சிங்கிளாக எடுத்த நூலையும் இதோடவே சேர்த்து வச்சு தாங்க நாட் போடணும். இப்போ நமக்கு பூ கட்டும்போது நூல் வந்து டைட்டாக இருந்தால் ரொம்ப ஈஸியாக கட்டிடலாம். அதுக்காக நம்ம ஃபோல்டு பண்ண நூலை மட்டும் எடுத்து சேரோட இன்னொரு காலில் சேர்த்து சும்மா லைட்டாக கட்டி மட்டும் விட்டால் போதும். வேறு நூல் வச்சு கட்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட்டி விட்டால் போதுங்க. இப்போ நமக்கு நூல் வந்து நல்லா டைட்டாக இருக்கும். கட்டுறதும் ரொம்ப ஈஸியாக கட்டிடலாம். இப்போ பூ எடுத்து ரெண்டு நூலுக்கு நடுவில் ஒரு பூ மேலே பார்க்கவும் ஒரு பூ கீழே பார்க்கவும் அந்த மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு பூ மேலே பார்க்க இருக்கணும், ஒரு பூ கீழே பார்க்க இருக்கணும். ரெண்டு நூலுக்கு நடுவில் இப்படி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒத்தையாக எடுத்திருந்த நூலை ரெண்டு நூலுக்கு மேலவும் போட்டு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா நாட்டு வந்துருங்க. இப்போ மறுபடியும் ரெண்டு நூலுக்கு நடுவில் ஒரு பூ மேலே பார்க்கவும் ஒரு பூ கீழே பார்க்கவும் வச்சுட்டு நூலை ரெண்டு நூல் மேலவும் போட்டுட்டு கீழே அந்த சிங்கிள் நூலை எடுத்தோன்னா நாட்டு விழுந்துடும். இந்த மாதிரி பூ எல்லாத்தையுமே கட்டிக்கோங்க. நம்ம இப்படி பூவை கட்டிட்டு பார்க்கும்போது பூ வந்து நல்லா நெருக்கமாக இருக்குங்க. தலையில் வைக்கும்போது ரொம்ப நெருக்கமாக பார்க்கவே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பூ வச்சாலும் பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இப்போ பூ எல்லாத்தையும் கட்டி முடிச்சிட்டோம்னா கடைசியாக வந்து நாட் போடுறது. நம்ம ஏற்கனவே ஒரு நாட் போட்டோம், அதே மாதிரி இன்னும் ஒரு நாட் மட்டும் போட்டுக்கோங்க. அப்போ பூ கீழே விழவே விழாதுங்க. இப்போது நான் கொஞ்சமாக கட்டி எடுத்திருக்கேன். இந்த பூவை அசைச்சு காமிக்கிறேன். எவ்வளோ அசைச்சாலும் பூ கீழவே விழாது. பாருங்கங்க, நம்ம எவ்வளோ அசைச்சாலும் பூ கீழே விழவே இல்லை. இனி யாருமே பூ கட்ட தெரியாதுன்னு சொல்ல வேண்டாங்க. இந்த மாதிரி ஈஸியாக பூ கட்டிடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.